உங்களை ஒருத்தர் மறைமுகமா காதலிக்கிறாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களை ஒருத்தவங்க சீக்ரெட்டா love பண்ணாங்கன்னா முதல் அறிகுறி என்னன்னா, அவங்க உங்களை பார்க்கும்போது ரொம்பவே நர்வஸா ஃபீல் பண்ணுவாங்க. மற்றவங்க கிட்ட ரொம்ப கேஷுவலா பேசுறவங்க உங்ககிட்ட பேசும்போது மட்டும் பதட்டத்தோட இருப்பாங்க. ரெண்டாவது அறிகுறி என்னன்னா, எவ்வளோ பெரிய கூட்டத்துல நீங்க இருந்தாலும் அவங்க உங்களை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்களோட பார்வை எப்பவும் உங்க மேலதான் இருக்கும். மூணாவதா, அவங்க உங்களை பத்தின தகவல்களை உங்ககிட்ட இருந்தும் இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இருந்தும் கேட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. இது எந்த மாதிரியான விஷயமா இருக்குன்னா, உங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன, இது மாதிரி உங்களோட பர்சனலான இன்ஃபர்மேஷனை கேட்டு தெரிஞ்சுக்க அதிக ஆர்வம் காட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச ட்ரெஸ், பிடிச்ச மூவி, உங்களுக்கு பிடிச்ச நபர், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களுக்கு பிடிச்ச சாங், இது போல உங்களோட பர்சனலான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நினைப்பாங்க. நான்காவது சிம்டம்ஸ் என்னன்னா, அவங்க உங்களை பார்க்கறதுக்கான சுச்சுவேஷன் அமையலைன்னா கூட அவங்களா ஒரு காரணத்தை உருவாக்கி உங்களை பார்க்க ஆசைப்படுவாங்க. ஆனா அது ஏதோ கேஷுவலா நடந்த மாதிரி காட்டிப்பாங்க. ஆனா இன்டென்ஷனா அந்த சூழ்நிலையை உருவாக்குனது அவங்களா தான் இருப்பாங்க. ஐந்தாவது சிம்டம்ஸ் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அவங்க நடந்துப்பாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை என்னன்னு அவங்க தெரிஞ்சு வச்சுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அவங்க செய்யும்போது உங்களுக்கும் அவங்கள பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்க இதை யதார்த்தமா நடந்துதான் நினைச்சுப்பீங்க. ஆனா அவங்க உங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நடந்துப்பாங்க. ஆறாவது அறிகுறி என்னன்னு பார்த்தா, அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். ஆனா அதை நேரடியா உங்ககிட்ட என்னை பிடிச்சிருக்கான்னு அவங்க கேட்க மாட்டாங்க. இன்டைரக்டா நிறைய கேள்விகளை கேட்பாங்க. அடுத்ததா உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களை கேட்காமலே தெரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவங்க உதவணும்னு நினைப்பாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அதை கரெக்டா யூஸ் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முதல் ஆளா அவங்க தான் வந்து நிற்பாங்க. அடுத்த அறிகுறி, நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களா இருந்தா கூட பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அதுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. நீங்க சாதாரணமா சொல்ற காமெடிக்கெல்லாம் ரொம்ப ரசிச்சு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட உங்களோட லைஃப்ல நடந்த ஏதாச்சும் சோகமான இல்ல சந்தோஷமான விஷயத்த ஷேர் பண்ணா அதுக்கு அவங்க ரொம்பவே ஓவரா ரியாக்ட் பண்ணுவாங்க. உங்க கேரக்டர், மைண்ட் செட் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அவங்க உங்களோட கேரக்டருக்கு ஆப்போசிட்டா உள்ளவங்களா இருந்தா கூட உங்களை போலவே அவங்களும் நடந்துப்பாங்க. மற்றவங்க கிட்டேயும் அவங்க உங்களை போலவே பிஹேவ் பண்ணுவாங்க. உங்களை போலவே கேரக்டர் இருக்கிற மாதிரியே அப்படியே உங்களை காப்பி பண்ணி நடந்துப்பாங்க. அதை நீங்க பார்க்கும்போது இம்ப்ரெஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த அறிகுறி, உங்களை யாராச்சும் மற்ற நண்பர்கள் கிண்டலா பேசினாங்கன்னா அவங்க மேல இவங்களுக்கு கோபம் ரொம்பவே வரும். உங்களை விளையாட்டுக்கு கூட யாரும் டீஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. உங்களை டீஸ் பண்றவங்க மேல இவங்களுக்கு அதிக கோபம் வரும்னு உங்ககிட்ட காட்டிக்க விரும்புவாங்க. அடுத்ததா மற்றவங்களோட பர்த்டேக்கு கிஃப்ட் எதுவும் வாங்கி கொடுக்காத ஆளா இவங்க இருந்தா கூட உங்களோட பிறந்த நாளை ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஸ்பெஷலான உங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு கிஃப்டை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. உங்களோட பர்த்டேன்னு மட்டும் இல்லாம உங்களோட சிப்ளிங்ஸ் அப்புறம் உங்களோட பேரண்ட் வெட்டிங் டேன்னு எல்லாத்துக்கும் கிஃப்ட் பண்ணுவாங்க. இது மூலமா உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஃபேமிலியில இருக்கவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. அடுத்ததா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் சரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் சரி எப்பவும் உங்களை பத்தி தான் பேசுவாங்க. உங்களை பத்தின இன்ஃபர்மேஷனை தான் கேதர் பண்ணுவாங்க. இதுல ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. இதுக்காகவே உங்களோட நண்பர்கள் கிட்ட ரொம்ப நெருக்கமா பழகுவாங்க. அவங்க பேசும்போது ரொம்ப கேஷுவலா பேசுற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா அவங்க உங்களை பத்தின இன்ஃபர்மேஷனை தான் அவங்க கிட்ட இருந்து கேதர் பண்ண பார்ப்பாங்க. அடுத்த அறிகுறி, உங்களோட சோசியல் மீடியால உங்களோட அக்கௌண்ட்டை அடிக்கடி ரொம்ப டீட்டெயிலாக செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் உங்கள் நண்பர்களோட லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டே இருப்பாங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் எப்போ வருவீங்கன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்த உடனே உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்த முக்கியமான அறிகுறி, நீங்கள் வேற யார்கிட்டயாச்சும் க்ளோஸாக பழகுறீங்கன்னா அவங்கள டீப்பாக வாட்ச் பண்ணுவாங்க. அவங்களோட கேரக்டர் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷனை அதிகமாக கேதர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அடுத்த சிம்டம்ஸ், நீங்கள் எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் அதில் அவங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் அதை தெரியப்படுத்த மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அது சரின்னு தான் சொல்லுவாங்க. உங்களோட கருத்துக்கு அவங்க சப்போர்ட் பண்ணி தான் பேசுவாங்க. அடுத்த முக்கியமான அறிகுறி, உங்க கூட தனிமையில டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பாங்க. அதை உங்ககிட்ட வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனா அதற்கான சூழ்நிலைய அவங்களே உருவாக்குவாங்க. தனிமையில உங்களை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை நழுவ விட மாட்டாங்க.
உடனடியாக அந்த மீட்டிங்கை முடிக்க நினைக்க மாட்டாங்க, உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரம் இன்னும் அதிகமாகணும், முடியக்கூடாதுன்னு மனசுக்குள்ள நினச்சிப்பாங்க. அந்த நேரத்தில் எந்த டாப்பிக்கும் கிடைக்கலனாலும் தேவையில்லாத எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட ஃபோன் பேசினா கூட அதிக நேரத்துக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களெல்லாம் பேசிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை நீண்ட நேரம் உங்களோட பேசணுங்கிறது மட்டும்தான். காரணமே இல்லாம நீண்ட நேரம் உங்ககிட்ட ஒரு நபர் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்க மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தான் அர்த்தம். அடுத்த அறிகுறி, நீங்க ஜென்ரலா ஒரு விஷயத்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட நபரும் அங்கே இருந்தாங்கன்னா முதல்ல ரியாக்ட் பண்றது அந்த குறிப்பிட்ட நபராக தான் இருக்கும். நீங்க சொல்ல வர விஷயம் முழுசா முடியறதுக்குள்ள அதுக்கான ரியாக்ஷனை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அடுத்ததா உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு விஷயத்த செய்யறதா சொல்லியிருந்தாங்கன்னா அதை பிரேக் பண்ணவே மாட்டாங்க. எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் உங்களுக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை நடத்தி காட்டுவாங்க. அடுத்த சிம்டம்ஸ், உங்களுக்கு அடிக்கடி ஏதாச்சும் பொருட்களை வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை அடிக்கடி வாங்கி கொடுக்கறதையே வேலையா வச்சுப்பாங்க. உங்களோட பிறந்த நாள் மட்டும் இல்லாம அவங்களுக்கு தோணும் போதெல்லாம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க கேட்டா அவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்க. நான் ஷாப்பிங் போனேன், உனக்கு இது பிடிக்குமேனு வாங்கிட்டு வந்தேன்னு கேஷுவலாக சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்காக தான் அவங்க ஷாப்பிங்கே போயிருப்பாங்க. அடுத்த அறிகுறி, உங்களோட பேரை தான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க. மற்ற நபர்களை கூப்பிடும்போது கூட அவங்களுக்கு உங்களோட பேரு தான் முதல்ல வரும். உங்களை பத்தியே நினைச்சிட்டு இருக்கதால, உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறதால அவங்களுக்கு உங்களோட பேரு தான் ஃபர்ஸ்ட் வரும். அடுத்த அறிகுறி, அவங்களுக்கு நீங்க எப்போ கால் பண்ணாலும் அவங்க மொபைலை உங்க நம்பரை பார்த்ததும் அவங்க முகத்துல தன்னை அறியாமலே சிரிப்பு வந்துடும். உங்களை நினைச்சு தனிமையிலையும் சிரிப்பாங்க. அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்குங்கிறத அவங்க வாயால நேரடியா சொல்ல மாட்டாங்க. பாவனைகள் மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புவாங்க. அவங்க கண்ணாலேயே உங்களுக்கு அவங்க காதல சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எப்பவும் உங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. உங்களை பிரியவே விரும்ப மாட்டாங்க. உங்களை பார்க்கறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அவங்க உருவாக்கி உங்க பக்கத்திலேயே இருக்க ஆசைப்படுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொன்ன அறிகுறியெல்லாம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.